வணக்கம். தொடாத கெட்டவன். தொடாத கெட்டவன் என்பது யாரு என்பதே இன்று பார்ப்போம். தொடாதே கெட்டவன் அவன் பத்து தலையுடைய ஒரு அசுரன். பத்து தலை என்றால் எல்லோருக்கும் ஞாபகம் வரும் ராவணன் என்பவன். ராவணன் எதை தொடாமல் கெட்டான்? ராவணன் அயோத்திபுரி அரசராகிய தசரத மகார மகாராஜனுடைய குமரனாகிய ஸ்ரீராமச்சந்திரர் தன் தந்தையுடைய வாக்கியின்படி பதினான்கு வருஷம் கானகத்திலே வனவாசம் சென்றிருந்தார். அப்பொழுது ராவணனுடைய தங்கையாகிய சூர்பனகையின் மூலியமாக செய்தி அறிந்து அந்த பெண் சீதை அழகுடையவளாய் இருக்கிறாளா என்று கேள்விப்பட்ட உடனே இவனுக்கு மேலும் மோகம் அதிகரித்து உடனடியாக எப்படி ஆகிலும் அந்த பெண்ணை நாம் எடுத்து வந்து விடலாம் என்ற யோசனையில் சென்றான். ஆனால் அதற்கு முன்பாக ஒரு சின்ன தடையும் இருந்தது அவனுக்கு. ஏனென்றால் அதற்கு முன்று முந்திய நாள்தான் கரதுசன் என்று சொல்லக்கூடிய அவனுடைய எல்லை பாதுகாப்பு மிகப்பெரிய ஒரு அரணையே ராமர் சற்று நேரத்திலே அழித்து விட்டார். ஒருவராக நின்று அழித்து விட்டார். அப்பொழுது அவர் மனிதனாகவே இருந்தாலும் சற்று பலம் பொருந்தியவனாக இருக்கின்றார். மூ உலகத்திலும் நம்மளுக்கு எதிர்க்க நிற்கிற ஆள் இல்லை. ஆனா அவன் மனிதனாகவே இருந்து இப்பேற்பட்ட பலம் பொருந்திய படையை அழித்து விட்டானே, ஆக அவன் கொஞ்சம் பலம் பொருந்தியவனாக தான் இருக்கின்றான். நாம சற்று ஆலோசித்தான் முடிவெடுக்க வேண்டும் என்று தனது மாமாவாகிய மாரீசன் அழைத்து பொன்மான் வடிவம் கொண்டு அந்த கானகத்திலே செல்லும்படியாக, சீதை இருக்கும் பர்ணசாலை இடத்திலே செல்லும்படியாக உத்தரவு போட்டான். ஆஹா, இதுதான் சமயம் சொல்லிட்டு மாரீசன் அந்த பர்ணசாலை முன்பாக பொன்மான், அதாவது பொன்மானாக நடந்து செல்கிறது. இதையே ராமரிடத்திலே சீதா சொன்னால் எனக்கு அந்த பொன்மான் வேணென்று. அவர் எத்தனை சொல்லி பார்த்தார், கேட்கல. சரி, நான் பிடித்து வருகிறேன் என்று வில்லம்பை எடுத்துக்கொண்டு சென்றான். பின்பு அந்த மாரீசன் என்கிற மானு ஓசையை எழுப்பி மா விழுந்து விட்டது. பின்பு சீதை லட்சுமணனை அனுப்பினாள். அதன் பின்பு தனியாக இருந்த அந்த பெண்மணியே ராவணன் பர்ணசாலையுடன், இவ்விடத்தில் ஒரு கேள்வி வரலாம். ஏனென்றால் தொடாதியே கெட்டான் என்று கூறினீர்களே, அப்ப ராவணன் எவ்வாறு கானகத்தில் இருந்து பெண்ணை அசோகவனத்திற்கு கொண்டு சென்றான் என்ற கேள்வி எழலாம். ஆனா அப்பொழுதும் ராவணன் அவளை சிறையெடுத்தானே தவிர அவளை தொடவில்லை. அவ தங்கி இருந்த அந்த மண்ணோட அவனுடைய பலம் பொருந்திய கையால மண்ணையும் சேர்த்தித்தான் தூக்கி கொண்டு போய் அசோகவனத்தில் வைத்தான். அதுக்கு அடையாளமாக இன்றும் இலங்கையிலே அதுக்கு ஆதாரபூர்வமாக இருக்கின்றது.
சீதையை கொண்டு போய் அந்த பர்ணசாலை, அவள் இருந்த அசோகவனம், அவள் உட்கார்ந்திருந்த அந்த மரம் முதல் கொண்டு இன்றையும் இந்த கலியுகத்திலே நாம காணக்கூடியதாக அங்கு இருக்கின்றது. இப்படி கொண்டு போய் பத்து மாதம் சிறை வைத்திருந்தான். சிறை வைத்து என்ன பலன்? அவள் பக்கம் கூட போக முடியாது. இதற்கு என்ன காரணம் என்றால், முன்பொரு காலத்தில சூரிய குலத்த வம்சத்தில வந்த ஒரு அரசனுடைய அரசன் அரசனிடத்திலே இவன் போர் புரிந்தான். போர் புரிந்த ராவணன் சில மாய வித்தையினால மாய அஸ்திரங்களை விட்டு அந்த அரசனை கட்டுப்படுத்தினான். அப்பொழுது அவன் தோற்றதாக சொல்லி அவனுடைய மனைவியை கையால சென்றான். அப்பொழுது அவன் மனைவியாகப்பட்டவள், பெண்கள் என்றால் உனக்கு அவ்வளவு இழிவுத்தனமா போய்விட்டதா? ஒரு வீரன் அரசனை ஜெயிக்கலாம், அந்த அரசியை உன் கட்டுக்குள்ள கொண்டு வரலாம். ஆனாலும் நீ ஒரு அரசன் அந்த நாட்டு மக்களையும் குடிமக்களைத்தான் குடிமக்களாத்தான் உன்னுடைய குடிமக்களாத்தான் பாதிக்கணுமோ தவிர அந்த நாட்டில் இருக்க பெண்கள் எல்லாம் உனக்கு அடிமையாக நீ நினைப்பது மகா தவறு. ஆகையினால இன்று முதல் நீ எங்களுடைய வம்சத்துல எந்த பெண்ணாயிலும் நீ தொடுவாயானால் எரிந்து விடுவாய் என்ற சாபத்தையும் கொடுத்தார். ஆகையினால ராவணனுக்கு இந்த சாபகம் ஞாபகம் உண்டு. இவளோ சூரிய சூரிய குலத்திலிருந்து வந்த பெண்மணி. ஆகையினால இவளுடைய பக்கம் செல்வது நமக்கு கடினமான விஷயம் அப்படி என்று ராவணன் அவ பக்கமே செல்லவில்லை, செல்ல பயந்து கொண்டிருந்தார். இப்படியே தாதிகள் மூலியமாக எவ்வாறாயினும் அவளை தன் மனம் ஒப்பும்படியாக செய்து விடும்படியாக தாதிகள் மூலியமாக உத்தரவு பிறப்பித்து பத்து மாதம் வரை காத்திருந்தான். எட்டு மாதம் முடிந்து விட்டது. இனி ரெண்டு மாதம் இருக்கிறது. அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே ஸ்ரீராமர் லங்கைக்கு கடலை சேதுவனை கட்டி லங்கைக்குள்ள ரா வானுர வானுரப்படை கரடி படைகள் எல்லாம் அழைத்துக் கொண்டு வந்து ராவணனையே சம்பாரம் செய்து சீதையும் சிறைவிட்டுக் கொண்டு சென்றார். ஆக தொடாத கெட்டவன் என்ற பெயருக்கு அதிபதியான ராவணன் என்பதே கதையின் பொருள். நன்றி.